இது ஒண்ணு. ரெண்டாவது, சவுதி மன்னர் இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு தீர்ப்பை வந்து வழங்கி ஒரு இளவரசரை வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இதுல சில பேர் என்ன, எங்க நாட்டுல எப்படி மனுநீதி சோழன் வந்து தீர்ப்பு வழங்கினாரோ, தன்னுடைய மகனையே கொண்டார்ல, அந்த மாதிரி சல்மான் தீர்ப்பு வழங்கிட்டாருன்றாங்க. சிந்தி முதல்ல வந்து உன்னுடைய பகுத்தறிவை வச்சு சிந்திச்சு பாரு. அதாவது வந்து மனுநீதி சோழன் கதை என்ன? மனுநீதி சோழன் என்ற மன்னன் என்ன பண்ணானா, அவனுடைய மகன் வந்து தேர் எடுத்துட்டு போயிருக்கான். நம்ம பசங்க வந்து அப்பாவுடைய வண்டி எடுத்து ஓட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஓட்டியிருப்பான் போல. அதுல வந்து ஒரு கண்ணுக்குட்டி வந்து ஏத்தி இறந்து போயிருச்சு. உடனே வந்து அந்த கண்ணுக்குட்டியினுடைய உம்மா பசு இருக்குல்ல, அம்மா பசு, அந்த அம்மா பசு வந்து ஆராய்ச்சி மணி அடிச்சுச்சான். உடனே மனுநீதி சோழன் வந்து பார்த்தாராம், ஏன் இந்த பசு அழுகுது உடனே அவன் மகளை கொண்டு விட்டீங்க அப்படின்னு உடனே வந்து மனுநீதி சோழன் தன்னுடைய மகனை கூப்பிட்டாராம், பர்றா அப்படின்னு சொல்லி அவர் வந்து தேரால ஏத்தி மகனை கொலை பண்ணாரு. பசு கண்டுக்குட்டியினுடைய உயிரை கொண்டதுக்காக இந்த மாதிரி வந்து தன்னுடைய மகனையே கொண்டு நீதியை நிலைநாட்டினாரே, அந்த மாதிரி சவுதி மன்னர் நிலைநாட்டி விட்டார். எதை எதோட ஒப்பிடுற? பகுத்தறிவு என்று உனக்கு இருக்கின்றதா? ஒரு கண்ணுக்குட்டியை கொண்டதா மனுஷனை கொண்டதா இருந்தா உலகத்துல எவனுமே உசுரோட இருக்க முடியாது. நீ மன்னன் தானே, நீ மன்னனா இருப்பாய். முதல்ல பகுத்தறிவு பூர்வமா சிந்திச்சு அந்த மாட்டுக்கு எப்படி தெரியும் இவன் தான் மனுநீதி சோழனுடைய மகன் எப்படி தெரியும்? அது வந்து இப்படி மணியை அடிச்சுன்னு சொல்றியே, அது எப்படி அந்த பசுக்கு அந்த அளவுக்கு அறிவு இருக்கின்றதா? அப்ப நீ அறிவு இல்லாம தானே சிந்திக்கிற, சிந்திச்சு பாத்தியா? சரி, இப்படி வந்துகிட்ட கொலை பண்றதா இருந்தால் ஒரு மாட்டுக்காக மனுஷனை கொல்லலாமா? இதுக்காகத்தான் இந்த சங்பரிவார கும்பல் கிளம்பிட்டாங்கன்னு தெரியல. மாட்டுக்கறி வச்சிருந்ததுனால மனுஷனை கொல்றான்றானே, இதுதான் இந்த அடிப்படை தான். இதை ஒழி முதல்ல மனுஷனுடைய உசுரும் அந்த மாட்டினுடைய உசுரும் ஒன்னா? நீ போட்டு அடிச்சு எத்தனையோ வந்து ஏர் உழுவுற என்ற பேர்லையும் மாடு இழுக்க விடுகின்றீர்களே, இதுக்கு நான் யாரை போட்டு அடிக்கிறது? மனுநீதி கரெக்டாக சொல்வதாக இருந்தா அந்த மனுநீதி சோழன் மன்னன் தானே. எதிரி நாட்டை அடிக்கிறதுக்கு இவன் குதிரைப்பட வச்சிருப்பானா இல்லையா? நீ யானை படை வச்சிருப்பீல? இந்த யானை மேல ஏறுறதுக்கும் குதிரை மேல ஏறுறதுக்கும் யாரு பொறுப்பு? அதை சித்திரவதை பண்ணி அடிச்சு விரட்டுனதுக்கு யாரு பொறுப்பு? அதுக்கு இவனை போட்டு அடிக்கலாமா? யோசனை பண்ணி பாருங்க. இன்னும் சொல்ல போனா சரியான நீதியா இருந்தா எது நீதியா இருக்கும் தெரியுமா? ஒரு கண்ணுக்குட்டிக்காக மரண கொலை பண்ணிய உனக்கு மரண தண்டனை கொடுக்கணும். மனுநீதி சோழனுக்கு மரண தண்டனை கொடுத்தாதான் சரியாகும். ஏன் அநியாயமா ஒரு உயிரை கொலை பண்ணிருக்க நீனு என்று சொல்லி பகுத்தறிவு பூர்வமா சிந்திப்பதை விட்டுவிட்டு இப்படிப்பட்ட கிறுக்குத்தனங்களும் அரங்கேறி வருகின்றது. இந்த நேரத்தில் இஸ்லாம் சொல்லக்கூடிய பகுத்தறிவு பூர்வமான தீர்வுகளை நாம் பிற மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்போமே ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய சரியான சட்டத்திட்டங்களின் பக்கம் அவர்கள் வருவாங்க. அவங்களுக்கு இஸ்லாத்தின் பக்கம் அவர்கள் நல்ல ஒரு வழி கிடைக்கும் என்பதை நம்ம கூறி நிறைவு செய்கின்றோம். வாயுதவான.